வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்களில் மேசராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்கு தான் இந்த மாத ராசி பலன்களை அறிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டுமில்லை, உங்களோட ஜனன ஜாதகத்தை இப்பொழுது எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்களில் மேச ராசிக்குண்டான பலன்களை நாம பார்க்கலாம். மேச ராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்களை மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா மாத கோள்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து, பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க, ஜீவனஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருந்து பதினோராம் இடம் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனாலையும் சுக்கிர பகவானையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு தொடக்கத்திலேயே ஒன்பதாம் இடத்திலிருந்து, ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருந்து பத்தாம் இடம் இருக்கிற தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பல விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனாக இந்த மாதம் நீங்கள் நிறையவே பெற போறீங்க. மேசராசி நேயர்கள் தாராளமான தனவரவுகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக உண்டு. பல விஷயங்களை பணம் புழக்கங்கிறது எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உண்டு. நீண்ட நாட்களாக வெளியில் கொடுத்திருந்த கடன் தொகையில் இந்த மாதத்துலேயே உங்களுக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்புலாம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய பொருளாதார மேன்மையெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. தொழில் வியாபாரத்தில் சிறப்பான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு சார். உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசராசிக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்து பல விஷயங்களை உங்களுக்கு காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய நண்பர்களே பல விஷயங்கள் உங்களுக்கு பல விஷயங்களை உதவி பண்ணி அவங்க மூலமாக நீங்கள் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய மேசராசி உள்ள நீங்கள் ஒரு ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம், மேசராசி உள்ள நீங்கள் நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு ஐம்பது பேரையோ நூறு பேரையோ இல்லை ஒரு ஆயிரம் பேரையோ வச்சு நீங்கள் வேலை வாங்கக்கூடிய ஒரு முதலாளியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்து உங்கள் மனசுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். தொழில் அடுத்த உங்களோட தொழிலை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போங்க உங்களோட முயற்சி நீண்ட காலமாக ஏதோ உங்களோட தொழிலை வந்து ஒரு கிளை நிறுவனம், ஒரு பிரான்ச்சு எங்கேயோ ஒன்று அடுத்த கட்ட லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகணுங்கிற முயற்சி உங்களுக்கு இருந்துருக்கு இல்லையா? அது சம்மந்தமான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள்லாம் கண்டிப்பாக நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு கடன் தொகை வெளியில் கேட்டு இருந்திருப்பீங்க, பேங்க் லோன் போட்டு இருந்திருப்பீங்க, அது இந்த மாதம்லாம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வெளிவட்டார தொடர்புகள் கண்டிப்பாக விரிவடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இந்த மேசராசி கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம். ஒரு கௌரவமான ஒரு உயர்ந்த பதவி கிடைக்குமா அப்படின்னு நீண்ட நாட்களாக இருந்துகிட்டு இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதவி உயர்வு, அதே சமயத்தில் இடமாற்றம், அதாவது வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்திருந்திருக்கும். நீண்ட நாட்களாக சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டு இருந்திருப்பாங்க. அதாவது அவங்க வேலைக்கு வேலை பார்க்குற இடத்துக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ ஒரு முறை தான் போயிட்டு இருப்போம். இப்போ சொந்த ஊருக்கே இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசி உள்ள தொழில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் கிடைச்சி அது மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் படித்து முடித்துவிட்ட கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுப்பாக ஒரு வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு புதிய புதிய ஒரு பயணங்கள், நீங்கள் இது வரைக்கும் போகாத இடங்களுக்கெல்லாம் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பயணங்களாக நல்லா அனுகூலமான பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இரவு நேர பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். நீண்ட தூர பயணங்கிறத போது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன், நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இந்த தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் ஏதாவது நிச்சயதார்த்தம் பூ போட்டு வைக்கிற போன்ற விஷயங்கள்லாம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் மேசராசி நேயர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களுக்கு பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், இல்லை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசிக்கு இந்த பிப்ரவரி மாத பலன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புத பலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்கள் மேசராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.